வெளிப்படுத்தின விசேஷம் 10வது அதிகாரத்தை நம்ம வாசிக்க போகிறோம். இந்த அதிகாரத்தில் 11 வசனங்கள் இருக்கிறது. வெளிப்படுத்தல் 10ஆம் அதிகாரம் 11 வசனங்கள் இருக்கிறது. இந்த அதிகாரத்தினுடைய முக்கியமான ஒரு பகுதி அப்படின்னு கேட்டால் ரெண்டாவது வசனத்தை வாசிக்கலாம். ரெண்டாவது வசனம்
திறக்கப்பட்ட
வாசி வாசி.
ஒரு சிறு புஸ்தகம் அவன் கையில் இருந்தது. தன் வலது பாதத்தை சமுத்திரத்தின் மேலும் தன் இடது பாதத்தை பூமியின் மேலும் வைத்து சிங்கம் கர்ச்சிக்கிறது போல மகா சத்தமாய் ஆர்ப்பரித்தான்.
ம் ம் ம்
அவன் ஆர்ப்பரித்தபோது ஏழு இடிகளும் சத்தமிட்டு முழங்கின.
போதும். ரெண்டாம் வசனத்துல திறக்கப்பட்ட ஒரு சிறு புஸ்தகம் அவன் கையில் இருந்தது. யார் கையில் இருந்தது கேட்டீங்கன்னா 10ஆம் அதிகாரத்தில் முதல் வசனத்துல பலம் உள்ள ஒரு தூதன் நிற்கிறான். அந்த தூதன் வானத்திலிருந்து இறங்கி வர கண்டேன். மேகம் அவனை சூழ்ந்திருந்தது. அவனுடைய சிரசின் மேல் வானவில் இருந்தது. அவனுடைய முகம் சூரியனைப் போலவும் அவனுடைய கால்கள் அக்னி ஸ்தம்பம் போலவும் இருந்தது. இந்த தூதன் யாராய் இருக்கலாம் அப்படின்னு வேத பண்டிதர்கள் கருதுகிறார் என்றால் மிகாவேல் தூதனாய் இருக்கலாம், இயேசுவாய் இருக்க முடியாது. இயேசு அரசாட்சி செய்கிறவராய் இருக்கிறதுனால இது மிகாவேல் தூதனாய் இருக்கலாம் என்று கருதுகிறார்கள். சரி, தூதனாய் இருந்தாலும் சரி, இந்த இயேசுவாய் இருந்தாலும் சரி, நம்முடைய பொருள் என்ன அப்படின்னா சிறு புஸ்தகம்தான் முக்கிய பொருள். சின்ன புஸ்தகத்தை காமிக்கிறான் அப்படின்னா இது ஏற்கனவே நம்ம படிச்சதான 7 முத்திரைகள் உள்ள புஸ்தகங்கள் அல்ல. வெளிப்படுத்தல் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து 5ஆம் வசனம் வரைக்கும் வாசிக்கும் பொழுது அங்கே ஒரு புஸ்தகத்தை யோவான் காண்கிறான். அந்த புஸ்தகத்தை திறக்கவோ முத்திரையை உடைக்கவோ ஒருவரும் இல்லை என்று கண்ட பொழுது யோவான் அழுகிறான். ஸோ அந்த புஸ்தகம் கிடையாது, இது வேற புஸ்தகம். சோத்திரம். எசேக்கியேல் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிப்போம். எசேக்கியேல் 2:9. ஸ்தோத்திரம். எசேக்கியேல் தீர்க்க தரிசனம்.
அப்பொழுது இதோ, என்னிடத்தில் வந்த ஒரு கை கையைக் கண்டேன். அந்தக் கையிலே ஒரு புஸ்தகச் சுருள் இருந்தது.
அந்த கையிலே ஒரு புஸ்தக சுருள் இருந்தது.
அவர் அதை எனக்கு முன்பாக விரித்தார். அதில் உள்ளும் புறம்பும் எழுதப்பட்டிருந்தது.
அது உள்ளும் புறம்பும் எழுதப்பட்டிருந்தது.
அதிலே புலம்பல்களும் தவிப்பும் ஐயோ என்றும்
அதிலே புலம்பல்களும் தவிப்பும் ஐயோ என்றும் எழுதியிருந்தது. அப்போ ஒரு சிறு புஸ்தகம் என்கிற ஒரு வார்த்தையை நம்ம படிக்கிறோம். எசேக்கியேல் தீர்க்கதரிசி இதே போல ஒரு புஸ்தகத்தை பார்க்கிறான், யோவானும் ஒரு புஸ்தகத்தை பார்க்கிறான். இந்த சிறு புஸ்தகம் என்று சொன்ன உடனே நம்ம கவனிக்க வேண்டிய இடம், அந்த புஸ்தகத்தில் என்ன எழுதி இருக்கிறது அதுதான் விஷயம். புஸ்தகத்துக்குள்ள என்ன எழுதப்பட்டிருக்கும்? நம்முடைய ஏசப்பாவுடைய கரத்தில் நிறைய புஸ்தகம் இருக்கு. ஏசப்பாவுடைய கரத்தில் நிறைய புஸ்தகம் இருக்குது. அதில் ஒரு புஸ்தகத்தை இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்லுதேன். மல்கியா தீர்க்க தரிசன புஸ்தகம், மல்கியாவின் புஸ்தகம், பழைய ஏற்பாட்டில் கடைசி புத்தகம், கடைசி புத்தகம், பழைய ஏற்பாட்டில் கடைசி புத்தகத்துக்கு வாங்க. ஸ்தோத்திரம். அதனுடைய 16வது வசனம், 3ஆம் அதிகாரம் 16வது வசனம், மல்கியா 3. அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருந்தது. ஏசப்பா கையில நிறைய புஸ்தகம் இருக்குது. அதுல ஒரு புஸ்தகம் என்ன புஸ்தகம்? ஞாபக புஸ்தகம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப ஏசப்பாவுக்கு மறதி இருக்கா? ஏசப்பா மறந்துடுவாரா? எதுக்கு ஞாபக புஸ்தகம்? நமக்கு தான் அது. நமக்கு மறந்துடும். நம்ம செஞ்சதெல்லாம் என்ன செஞ்சிருவோம்? மறந்துடுவோம். பேசுனதை மறந்துடுவோம். அதனால தான் ஆண்டவர் நீ இப்படிலாம் சொல்லிடுவ அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு? நம்ம பேசுறது எல்லாம் அவர் எழுதிட்டு இருக்கிறார். நான் ஜெபம் பண்ணும்போது இந்த வசனத்தை படித்த ஆண்டவரே, நாங்கள் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து பேசும்போது வசனத்தை பேசணும். நல்லதை பேசிட்டா பிரச்சனையே கிடையாது. ஸ்தோத்திரம். நான் வாக்கிங் போகும்போது என்னோடு கூட ஒரு சகோதரன் பேசுவார். அவர் பேச்சு சில நேரத்தில் எனக்கு ரொம்ப பிடிக்காது. உடனே அவரை விட்டு விலகிடுவேன். அவர் அடுத்த நாள் வந்து பேசுவார், ஐயா நேற்றுக்கு நான் பேசுனது தப்பு தான், மன்னிச்சுக்கோங்க. அந்த தப்பு செஞ்ச பிறகு தப்பு கேட்கறது நல்லதில்லை. பேசுறதுக்கு முன்னால் நம்ம யோசிக்கணும், நம்ம யார்? நான் சொல்வேன், நம்ம ஊழியக்காரங்க, ஊழியக்காரங்க வாயிலிருந்து பேசுகிற வார்த்தை ரொம்பவும் கவனமாக இருக்கணும். ஸ்தோத்திரம். ஏன் அப்படின்னா, நான் பேசுகிறதை என் ஆண்டவர் எழுதுகிறார், பரலோகத்தில் எழுதுகிறார். இந்த எழுதுகிறார் அப்படிங்கிற ஒரு சிந்தை மட்டும் இன்னைக்கு தேவ பிள்ளைகளுக்கு இருந்திருந்தா, அந்த ஞாபகம் இருந்திருந்தா, ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து பேசும்போது ரொம்ப கவனமா இருப்பாங்க, தவறா பேச மாட்டாங்க. ஏன்னா நான் பேசுனதை எழுதி வச்சிருவார் ஆண்டவர். நமக்கு பேசுனது என்ன செஞ்சிடும்? மறந்துடும். ஒரு கட்டத்தில் ஆண்டவர் சொல்லுவார், நீ இப்படிலாம் பேசியிருக்கியே. ஆண்டவரே நான் பேசவே இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா உடனே புஸ்தகத்தை விரிச்சிருவார். இந்த தேதியில இத்தனை மணிக்கு இன்ன இடத்துல இன்னார் கூட இப்படி பேசினியான்னு கேட்பார். நம்ம என்ன செஞ்சுக்குவோம்?
மாட்டிக்கிடும். அப்ப ஆண்டவர் கையில வச்சிருக்கிற புஸ்தகம் ரொம்ப கவனமான புஸ்தகம், அது ஞாபக புஸ்தகம். இப்படி நிறைய புஸ்தகம் இருக்கு. சரி, இப்போ இந்த சின்ன புஸ்தகத்துக்கு வருவோம். இந்த சின்ன புஸ்தகத்துல என்ன எழுதியிருக்கும், என்ன எழுதியிருக்கு அப்படிங்க அந்த புஸ்தகத்தை பார்த்த உடனே அதுல என்ன உண்டாயிச்சாம்? 7 இடிகள் முழங்கின அப்படின்னு சொல்லி 3ஆம் வசனத்தில் இருக்கிறது. 4ஆம் வசனத்துல அந்த 7 இடிகளும் தங்கள் சத்தங்களை முழங்கின போது நான் எழுத வேண்டும் என்று இருந்தேன். அப்பொழுது தூதன் சொல்றான், நீ அதை என்ன செய்யாத, எழுதாத, அதை என்ன செய், முத்திரை போடு அப்படின்னு சொல்றான். அப்போ இந்த இடத்துல ஆண்டவர் சில சத்தங்களை கொடுத்து முத்திரை போட சொல்லி அதை முத்திரை போட வச்சுட்டார். வச்சுட்ட பிறகு 6ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
இனி காலம் செல்லாது.
இனி காலம் செல்லாது.
ஆனாலும் தேவன் தம்முடைய ஊழியக்காரனாகிய தீர்க்கதரிசிகளுக்கு சுவிசேஷமாய் அறிவித்தபடி ஏழாம் தூதனுடைய சத்தத்தின் நாட்களிலே அவன் எக்காளம் ஊதப்போகிறபோது தேவ ரகசியம் நிறைவேறும் என்று வானத்தையும் அதிலுள்ளவைகளையும் பூமியையும் அதிலுள்ளவைகளையும் சமுத்திரத்தையும் அதிலுள்ளவைகளையும் சிருஷ்டித்தவரும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவருமானவர் மேலும் ஆணையிட்டு சொன்னார்.
6ஆம் வசனத்தினுடைய துவக்க வார்த்தை இனி காலம் செல்லாது. இதை யோவானுக்கு சொல்லுகிறான் தேவதூதன், இனி காலம் செல்லாதுப்பா, கர்த்தர் தாம் சொன்ன வார்த்தையை சீக்கிரமா என்ன செய்ய போறாரு, நிறைவேற்ற போகிறார். அதுல சந்தேகமே கிடையாது. இந்த வசனத்தை இப்படி நம்ம எடுத்துக்கிடலாம். கர்த்தர் நமக்கு சொன்னதையெல்லாம் அவர் சீக்கிரமா என்ன செய்வாரு, நிறைவேற்றுவார். காலம் இனி என்ன செய்ய போறதில்லை, செல்ல போறதில்லை. ஏன் அப்படின்னா அவர் சொன்னதையெல்லாம் நிறைவேற்றாம அவரால் பூமிக்கு என்ன செய்ய முடியாது, வர முடியாது. அவர் சொன்னதை நிறைவேற்றினாதான் பூமிக்கு என்ன செய்ய முடியும், வர முடியும். அவர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சுவிசேஷம் பூமியின் கடைசி வரைக்கும் செல்லணும். அப்படின்னா நான் நினைக்கிறேன், இயேசு ஏன் இன்னும் வரல? இந்த சுவிசேஷம் இன்னும் நிறைய பேருக்கு என்ன செய்யல, போய் சேரல. நம்ம நினைச்சுக்கிட்டோம் எல்லாருக்கும் சுவிசேஷம் போயிட்டுன்னு சொல்லி. நிறைய பேருக்கு இயேசுதான் உண்மையான தெய்வம் அப்படின்னு போய் சேராத எத்தனையோ ஜனங்கள் இன்னைக்கும் இருக்கிறார்கள். நம்முடைய மிஷினரி தளங்கள்ல இருக்கிற ஒரு கூட்டத்தை சொல்லுவாங்க, இன்னும் உள்ள போக முடியாத காட்டுவாசிகள் இருக்கிறார்கள். அவங்க உள்ளுக்குள்ளே போக முடியாது, போயிட்டான் செத்தான் கொன்னுருவான். அப்படிப்பட்ட மக்களும் நம்முடைய இந்திய தேசத்தில் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியானால் ஆண்டவர் இன்னைக்கு என்ன எதிர்பார்த்துட்டு இருக்கிறாரு? ஏன் சுவிசேஷத்தை பூமியின் கடைசி வரைக்கும் கொண்டு செல்லக்கூடிய நபர்களை கர்த்தர் தேடி கொண்டிருக்கிறார். அதனால நம்முடைய ஜெபம் எப்படி இருக்கணும்? ஆண்டவரே, சுவிசேஷம் வேகமா என்ன செய்யட்டும், எல்லா ஜனத்துக்கும் போகட்டும். ஏன்னா அப்படி போனாதான் அவருடைய வருகையை என்ன செய்யும், இருக்கும். அவர் வர முடியாது. ஏசப்பாவை வராம விடாம தடுக்கிற ஒரே ஒரு காரியம், இன்னும் சுவிசேஷம் ஜனங்களுக்குள்ள என்ன செய்யல, போய் சேரலை. அதுதான் உண்மை. ஸ்தோத்திரம். சுவிசேஷம் கேட்டவனும் இன்னும் சரியா என்ன செய்யல, இயேசுவை ஏற்றுக்கிடல. ஸ்தோத்திரம். இயேசு உண்மையான தெய்வம் தான். ஆமையா, இயேசு உண்மையான தெய்வம் தான். நீ இயேசுவை போல வாழ்றேன்னு கேட்டா இல்லை. அப்போ அவன் என்ன செய்யணும்? இயேசுவை போல வாழ்றதுக்கு தன்னை ஒப்பு கொடுக்கணும். இப்படி நிறைய விஷயம் இருக்குது. இயேசுவை போல மாறலை, இயேசுவை போல ஒப்பு கொடுக்க, இயேசுவை போல தன் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கல, இயேசுவை இன்னும் அறியாமல் இருக்கிறாங்க. ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட மக்கள் எல்லாம் இயேசுவை என்ன செய்யணும்? அறியணும். ஸோ அதனால தான் கால தாமதம் ஆகி கொண்டு ஆகிலும் கர்த்தர் சொல்றார், இனி காலம் செல்லாது. நம்மெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சுவிசேஷம் போய் சொன்னாதான் கேட்பாங்க. கிராமத்தில் போய் சொன்னாதான் கேட்பாங்க. இப்போ அப்படிலாம் கிடையாது. சுவிசேஷம் எங்கே இருக்குது? நம்ம கையில் இருக்கு. செல்போன் இல்லாதவங்க ஒருத்தருமே இல்லை. ஒரு காலத்தில் டிவி வந்துச்சு, டிவியில் பிரசங்கம் பண்ணாங்க. அப்போ அந்த பிரசங்கத்தை வச்சு கேட்டால் தான் ரட்சிக்கப்படுவாங்க. ஆனால் இன்னைக்கு செல்போன் அப்படி கிடையாது. எவன் யூடியூப்பை தட்டுனாலும் ஏதாவது ஒரு ஊழியக்காரர் என்ன செஞ்சிருந்தாரு, பிரசங்கம் பண்ணியிருந்தாரு. அப்போ எப்படி அவன் காதில் என்ன விழுந்துருது? சுவிசேஷம் விழுந்து விடுகிறது. ஸ்தோத்திரம். நான் காலையில் வாக்கிங் போகும்போது ஒரு காரியம் செய்வேன். மெசேஜை நானும் கேட்கணும், என் கூட நடக்கிறவனும் கேட்கணும்னு சொல்லிட்டு இந்த மெசேஜை சவுண்டாக வச்சுட்டு நம் சாமி கேட்டு இருப்பேன். கையில் வச்சுங்க, பாக்கெட்டில் போட பயப்படாதீங்க, என் கையில் தான் செல்ஃபோன் இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா செல்லை வச்சுக்கிட்டு ஹெட்செட்டை தலையை காதில் மாட்டிக்கிட்டு அது போக்கில் போங்க. சில நேரத்தில் பார்க்க பைத்தியம் மாதிரி பேசிகிட்டே போவாங்க. எதுக்கு? நடக்கத்தானே வர்ற, நடக்க வர்றமோ பைத்தியமாக இருக்கணுமா? தோத்துறோம். அதனால நான் என்ன செய்வேன், செல்ஃபோனை ஆன் பண்ணி கையில் வச்சுக்கிட்டு சத்தமாக அந்த ஊழியக்காரங்க பிரசங்கம் நானும் கேட்கணும். இதை 4 பேர் கேட்கணும்னு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா சிலர் நின்று கவனிப்பார்கள் அந்த வார்த்தையை. நான் கேட்பேன், ஆண்டவரே ஏதாவது ஒரு வார்த்தை அவனுக்குள்ள போயிடட்டும். ஸ்தோத்திரம். நம்ம கையில தந்திருக்கிற ஆயுதத்தை எப்படியாவது என்ன செய்யணும், பயன்படுத்தும். இப்ப நான் போய் ஒருத்தரை நிப்பாட்டி இயேசு நல்லவர், இயேசு ஏற்றுக்கொண்டா என்னை அடிச்சு போடுவான், உன்னை கேட்டலாமா. ஆனா நான் அதே செல்போன்ல இந்த மெசேஜ் ஓட்டிட்டு இருந்தா எப்படியாவது ஒரு வார்த்தை அவன் காதுல விழுந்துடும். ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். ஸ்தோத்திரம். இப்படிதான் ஒரு நாளைக்கு பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது போட்டு விட்டேன். பஸ்ஸில் பக்கத்தில் இருந்தவன், சார் நீ பிரசங்கம் கேட்கறதா இருந்தா நீ மட்டும் கேளு, நாங்களும் தூங்க வேண்டாமாண்டா. தெரியாமல் போட்டேன். அவனுக்குள்ளே பேய் இருந்துட்டான். சில நேரத்தில் வித்தியாசமாக இருக்கும், ஆனால் எல்லா நேரம் அப்படி என்ன செய்யாது, இருக்காது. கர்த்தர் நல்லவர். சரி, இப்போ பாருங்க, இப்போ இந்த புஸ்தகத்தில் என்ன எழுதியிருக்கு அதுதான் நம்ம படிக்க போறோம். என்ன எழுதியிருக்கு வாசிக்கலாமா? அதனுடைய 9ஆம் வசனம்.
நான் தூதனிடத்தில் போய் சிறு புஸ்தகத்தை
தூதனிடத்திற்கு போய் சிறு புஸ்தகத்தை எனக்கு தாரும் என்று கேட்டேன் என்றார்.
அதற்கு நீ இதை
அதற்கு அவன், நீ இதை வாங்கி புசி, வயிற்றுக்கு கசப்பாயும் ஆனால் ஆகிலும் உன் வாய்க்கு எப்படி இருக்கும்?
வயிற்றுக்கு வாயில்
தேனை போல இருக்கும். இந்த புஸ்தகத்தை சாப்பிட்டா வாயில தேன் டேஸ்ட், வயிற்றுக்குள்ள கசப்பு. இப்போ இந்த வசனத்தை உங்களுக்கு என்ன புரியுது? இல்லை, ஒரு பழம் சாப்பிட்றோம், சாப்பிட்ட உடனே இனிச்சுது, உள்ள போனால் கசஞ்சிச்சுன்னா என்ன சொல்ல? ஏற்றுக்க முடியாது. நம்ம சாப்பிட்ற பழம் வாயில இனிச்சாலும் வயிற்றுக்குள்ள போனால் எப்படி தான் இருக்குது? இனிப்பாக தான் இருக்குது. பப்பாளி பழம் சாப்பிட்டா அது இனிப்பாக இருந்தால் உள்ளே போனால் இனிப்பாக தான் இருக்கும். ஆப்பிள் சாப்பிட்டா இனிப்பாக இருந்தால் உள்ளே இனிப்பாக தான் இருக்கும். ஆனால் இவன் சொல்கிறான், இந்த புஸ்தகத்தை சாப்பிட்டா வாயில இனிப்பாக இருக்கும், வயிற்றுக்குள்ளே என்ன செய்யும்? கசப்பாக இருக்கும். அப்போ ரெண்டு வித நியாய தீர்ப்பை இந்த புஸ்தகத்திலே வாசிக்க முடியும். ரெண்டு நியாய தீர்ப்பு இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கு. ஒரு நியாய தீர்ப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாயில மதுரமாக இருந்துச்சுல, இது யாருக்கு அப்படின்னா இந்த நியாய தீர்ப்பு புறஜாதிகளுக்கு கொடுக்கப்படுகிற நியாய தீர்ப்பு. இப்போ நான் ஜெபம் பண்றேன். எப்படி ஜெபம் பண்றேன்? ஆண்டவரே, இன்னைக்கு நான் ஒரு ஜெப குறிப்பு அனுப்பியிருக்கிறேன். என்னன்னா, தேவனுடைய ஆலயங்களுக்கு தீ வைக்கிற கூட்டங்கள் சந்திக்கப்படணும் அப்படின்னு நான் ஜெபம் பண்ணி அனுப்பி நிறைய ஊழியக்காரங்களுக்கு அனுப்பி வச்சிருக்கிறேன். ஸ்தோத்திரம். தேவ ஆலயங்களை இடித்து மண்மேடாக்குகிற கூட்டங்கள் சந்திக்கப்படணும்னு ஜெபம் பண்ணி எழுதியிருக்கேன். இப்போ என் ஜெபத்தை கர்த்தர் கேட்டு தேவ ஆலயத்தை இடிச்சவனுக்கு கையெல்லாம் சூம்பி போக பண்ணினார்னா எவ்வளோ சந்தோஷப்படுவேன். நியாய தீர்ப்புன்னா அப்படித்தானே. தேவனுடைய ஆலயத்தை ஒருத்தன் பைபிள்ல 1 ராஜாக்கள் 13ஆம் அதிகாரம் பலிபீட தண்டையில யெரொபெயாம் நிற்கிறான். பெத்தேலிருந்து ஒரு தீர்க்கதரிசி வர்றான். அவன் அந்த பலிபீடத்தை பார்த்து, பலிபீடமே பலிபீடமே என்னை வெட்டுண்டு கொட்டு சாம்பல் கொட்டுண்டு போகும், இதன் மேல பூசாரிகளை பலியிடுவான்னு சொன்ன உடனே யெரொபெயாமுக்கு கோபம் வந்துட்டு அவன் வந்து என்ன செஞ்சான்? புடிடா அவனை, அந்த தீர்க்கதரிசியை புடின்னு சொல்லி கையை நீட்டினான். கையை என்ன செஞ்சுட்டு நின்றுட்டு அப்படியே. இப்போ நம்ம ஜபம் அப்படி இருக்குமா இல்லையா? நம்ம எவ்வளோ வருத்தப்பட்டிருப்போம், ஆண்டவரே எவ்வளோ கஷ்டப்பட்டு பிள்ளைகள் ஊழியத்தில் அந்த காசை வச்சு சர்ச்சை கட்டியிருப்பாங்க, அதை ஈஸியாக இடித்து தரமட்டம் ஆக்கிட்டாங்களே ஆண்டவரே, அவனை சந்திங்கன்னு ஜெபம் பண்ணியிருப்போம்ல. ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கேட்டு சர்ச்சை இடித்தவன் கையை அப்படியே நிப்பாட்டி அது விளங்காம போக பண்ணார்னா எவ்வளோ சந்தோஷப்படும். ஆண்டவர் ஜெபத்தை கேட்டார். இதுதான் வாய்க்கு ருசியா இருக்கும். தேவன் செய்ய போகிற கிரியைகள் நம்முடைய ஜெபத்துக்கான பதில புறஜாதிகள் மத்தியில தண்டனையா கொடுக்க போகிறார். ஒன்று. சரி, வயிற்றுல கசப்பா இருந்தது பாஸ்டர், இதுக்கு என்ன சொல்ல? இது என்ன நியாய தீர்ப்புன்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் கொடுக்கிற நியாய தீர்ப்பு. இவன் இந்த யோவான் யாரு? இஸ்ரவேலன்.
அவன் புறஜாதிகளுக்கு மேல தீர்ப்பு கூறும்போது ஆண்டவரே ரொம்ப சந்தோஷப்பா, ஜெபத்தை கேட்டீர் நன்றி. அதே தேவன் தான் ஜனத்தை திருப்பி அடிக்கும் போது அவன் என்ன செய்வான்? தான் செய்வான். இப்படி நம்ம சிந்திப்போமே. இப்ப நம்ம ஜெபிக்கிறோம், ஆண்டவரே புறஜாதிகளை ரட்சியும், தேவனுக்கு விரோதமாக எழும்புகிற ரட்சியும் அப்படின்னு கேட்ட உடனே கர்த்தர் ஏதோ ஒரு கிரியை செய்கிறார். செஞ்ச உடனே எசப்பா என் ஜெபத்தை கேட்டீங்களே ரொம்ப நன்றி. ஆண்டவர் பார்த்து அப்படியா நன்றி சொல்லிட்டியா, வெரி குட். இப்போ அதே தேவன் நமக்கு எதிராக தீர்ப்பு எழுதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம குடும்பத்துல சில அடி விழுது, நம்ம சிரிப்போமா அழுவோமா? தோத்திரம். ஆண்டவர் சிறு புஸ்தகத்தை தான் எழுதி வச்சிருக்கிறாரு. உபத்திரவ காலத்துல புறஜாதிகளுக்கும் நியாய தீர்ப்பு, இஸ்ரவேலுக்கும் நியாய தீர்ப்பு. இப்ப நான் இந்த புஸ்தகத்தை இந்த காலத்துல இப்படி ஒரு புஸ்தகத்தை கர்த்தர் நம்ம கையில தந்தார்னா என்ன செய்வோம்? நான் ஒரு புஸ்தகத்துல ஒரு பக்கத்துல எழுதப்பட்டதை வரவேற்பேன். ஏன்னா இது யாருக்கு தண்டனை? புறஜாதிகளுக்கு தண்டனை, தேவனை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு தண்டனை. ஆனா இன்னொரு பக்கத்தில் இருக்கிறத என்ன சொல்லுவேன்? வேண்டாம் ஆண்டவரே, என் குடும்பத்தில் எல்லாம் அது செய்யக்கூடாது, நீரு அவங்கள வேண்டாம் எதை வேணா செஞ்சுக்கிறோம், என் குடும்பத்தையோ என் சபையோ என்ன செய்யக்கூடாது, தொடக்கூடாது ஆண்டவரே. ஆண்டவர் சொல்ல அப்படி அப்படிடா, நீதினு ஒண்ணு இருக்குல்ல, தண்டனை வந்தா எல்லாருக்கும் தண்டனை தானே கொடுக்கணும், நீ ஏன் அது வேண்டான்னு சொல்ற? நம்மை பாதிக்கும் பொழுது, நம்மை பிரச்சனைகள் நம்ம தாக்கும் போது நம்ம என்ன செய்யறோம்? ஆண்டவரே வேண்டாம். அடுத்தவனுக்கு இது பிரச்சனை ஆகும் போது ஜெபத்தை கேட்டதுக்காக நன்றி என்று சொல்லுகிறோம். யோவான் சொல்லுகிறான் அந்த வசனத்துல, 10ஆம் வசனத்துல, நான் அந்த சிறு புஸ்தகத்தை தூதனுடைய கையிலிருந்து வாங்கி அதை புசித்தேன், என் வாய்க்கு அது எப்படி இருந்துச்சு? தேனை போல இருந்துச்சு. ஆனாலும் நான் அதை புசித்தவுடனே என் வயிறு கசப்பாயிற்று. உபத்திரவத்தின் நாட்கள்ல புறஜாதிகளும் தண்டிக்கப்படுவார்கள், தேவனுடைய ஜனமாயிருக்கிற இஸ்ரவேலரும் என்ன செய்வார்கள்? தண்டிக்கப்படுவார்கள். 11ஆம் வசனம்.
அப்பொழுது அவன் என்னை நோக்கி, நீ மறுபடியும் அநேக ஜனங்களையும் ஜாதிகளையும் பாஷைக்காரரையும் ராஜாக்களையும் குறித்து தீர்க்கதரிசனம் சொல்ல வேண்டும் என்றான்.
ஜனங்களையும் ஜாதிகளையும் பாஷைக்காரரையும் யோவானுக்கு சொல்றான், உனக்கு சிறு புஸ்தகத்தை தந்துட்டல்லப்பா, இனி சொல்ல போகிற தீர்க்க தரிசனம் எல்லாம் எப்படி இருக்க போகுது? சில தீர்க்க தரிசனம் உனக்கு சந்தோஷமா இருக்கும், சில தீர்க்க தரிசனம் உனக்கே என்ன செய்யும்? கஷ்டமா தெரியும். அப்படிப்பட்ட வார்த்தைகளை தான் இனி சொல்ல போகிறாய் என்று கர்த்தர் தூதனுக்கு சொல்லுகிறார். நான் சொல்லுவேன், இன்னைக்கு இருக்கிற தேவ பிள்ளைகள் மத்தியில் இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? ஆசீர்வாதமான தீர்க்க தரிசனம் வந்தார் அல்லேலுயான்னு சொல்லுவாங்க. ஆசீர்வாதமான தீர்க்க தரிசனம் வந்தா அல்லேலுயா. ஆனா அதே தண்டனையான தீர்க்க தரிசனம் வந்தா பாஸ்டர் இப்படி பேசியிருக்க கூடாது, இப்படிலாம் தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடாது. ஏன்? அது நம்மளை என்ன செய்யுது? பாதிக்கும். பாதிக்கிற தீர்க்க தரிசனத்தை ஏற்றுக்க மாட்டோம். ஆசீர்வாதமாய் சொல்லுகிற தீர்க்க தரிசனத்தை ஏற்றுக்கொள்ளும். ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். நம்மளும் வாக்குத்தத்தம் கேட்டால் எப்படி தான் கேட்கும்? ஆசீர்வாதமான வாக்குத்தத்தங்களை தாரும் என்று தான் கேட்கிறோம். ஆனால் வாக்குத்தத்தம் கொஞ்சம் வித்தியாசமாயிட்டுனா, ஆண்டவரே இது நல்ல வாக்குத்தத்தம் இல்லைப்பா, வேற வாக்குத்தத்தத்தை மாற்றி தாங்கன்னு கேட்போம். கர்த்தர் சொல்ல, இல்லை, என்னுடைய தீர்ப்பானது எந்த பக்கத்திலையும் ஒரே விதத்தில் தான் இருக்கும். ஆமேனா? ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். நம்ம தலைகளை தாழ்த்தி நம்ம ஜெபிக்கலாம். இந்த 10ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டது போல அந்த சிறு புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகள் புறஜாதிகளின் மேலும் இஸ்ரவேலின் மேலும் தேவனுடைய நியாய தீர்ப்பாக வெளிப்பட போகிறது. இன்றைக்கும் ஆண்டவர் தம்முடைய ஜனத்தை நேசிக்கிறதுனால தம்முடைய ஜனத்தை சிட்சித்து அவர் பிள்ளைகளாய் மாற்றுகிறார். புறஜாதிகளை அவர் ஏன் சிட்சிக்கிறார்? தேவனிடத்துக்கு திரும்பும்படி சிட்சிக்கிறார். ஆகவே புறஜாதிகளின் சிக்ஷை என்பது அவர்கள் தேவனிடத்துக்கு திரும்பும்படியாக, தேவ பிள்ளைகளுக்கு சிக்ஷை என்பது தங்கள் தவறுகளை விட்டு அவர்களும் தேவனிடத்துக்கு திரும்ப வேண்டும், நல்வழிக்கு திரும்ப வேண்டும் என்பது தேவனை விரும்புகிறார். அப்படிப்பட்ட நல்ல இருதயத்தை தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கும் தேவ ஜனத்துக்கும் தேவன் தரும்படியாக ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த நல்ல நாளிலேயும் உம்முடைய சமூகத்தில் சில பேராய் கூடி ஜெபிக்க.